கண், கண். காது, காது. மூக்கு, மூக்கு. வாய், வாய். நாக்கு, நாக்கு. பற்கள், பற்கள். உதடு, உதடு. முகம், முகம். தலை, தலை. விரல்கள், விரல்கள். கை, கை. கால், கால். நகம், நகம். முழங்கால், முழங்கால். வயிறு, வயிறு. இடுப்பு, இடுப்பு. தோள்பட்டை, தோள்பட்டை. கழுத்து, கழுத்து. தாடை, தாடை. முதுகு, முதுகு. விரல், விரல். பாதம், பாதம். முடி, முடி. புருவம், புருவம். கன்னம், கன்னம். நெற்றி, நெற்றி. உள்ளங்கை, உள்ளங்கை. முழங்கை, முழங்கை. மணிக்கட்டு, மணிக்கட்டு. தொப்புள், தொப்புள். நன்றி.